எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மேஷம் மேசராசி நண்பர்களை, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம், இதில் பிறந்தவங்க எல்லாருமே மேசராசிக்குள்ளே தாங்க வருவீங்க. எதிலும் நம்பிக்கையானவர்கள், தலைமை பண்புக்கு ஒரு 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 நம்பிக்கையான நண்பர்கள் நீங்கள் தான். ஆளுமை குணம் மிக்கவர்கள், நேர்மையானவர்கள். இந்த பண்புகளை கொண்ட மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு அமைகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு சாதகமான இடத்திற்கு குரு நகர்றாருங்க. ரெண்டாம் இடத்திற்கு குரு வருவது அப்படிங்கிறது கோச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துல அமர்கின்ற பொழுது முதல்ல உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்கும்? மன வாழ்க்கை சிறப்புற அமைகின்ற காலகட்டம். நீண்ட நாளாயிருச்சு, வயதுகள் கடந்துகிட்டு இருக்கு, ஆனாலும் இன்னும் மன வாழ்க்கைக்குள்ளே போகலை, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, மேசராசியில் தான் பிறந்திருக்காங்க அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். முதல் அமைப்பு. அதனை அடுத்ததாக ஏற்கனவே மன வாழ்க்கை கெட்டு போயிட்டு மறுமணத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புத காலகட்டம் முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, குடும்பத்தில் அடிக்கடி சுப நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்ற காலகட்டம். குடும்ப சுப நிகழ்வுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு ஒன்றன் பின் ஒன்றாக முடிஞ்சிருங்க. அப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த குரு ரெண்டில் வர்றதுங்கிறது குடும்ப சுப நிகழ்வுகளுக்கு சிறப்பான ஒரு அமைப்புகளில் இருக்குது. பணம் பணம் தான் இப்போது எல்லாவற்றுக்குமே முக்கியத்துவமான ஒன்றா இருக்குது. நம்ம நம்ம உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அந்த வகையில் பணம் சம்பாதிப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான குரு பெயர்ச்சி, நல்ல பண வரவுக்கான குரு பெயர்ச்சி. கோச்சாரத்தில் எப்பெல்லாம் ரெண்டாம் வீட்டுக்கு குரு வராரோ, ரெண்டை குருவாக இருக்கிறாரோ, அந்த காலகட்டங்களில் பண வரவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் கையில் பண நடமாட்டம் தங்கு தடையின்றி ஒரு நல்ல ஓட்டம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இது அமையுதுங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நீண்ட நாளாக வேலை கிடைக்கல, படித்து முடிச்சிட்டேன், ஏன்னா பத்தாம் இடத்தை குருவாக இருக்கிறார். நீண்ட நாளாக ஆயிடுச்சு, படித்து முடிச்சிட்டேன், வேலை கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேலை தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கின்ற ஒரு குரு பெயர்ச்சியாக இது அமைகின்றது. அந்த வகையில் குருவின் பெயர்ச்சி வேலை வாய்ப்புகளுக்கு மிக சிறப்பாக இருக்கின்றது. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு வளர் வளர்றதுக்கான ஒரு நல்ல காலகட்டம் நண்பர்களே. குறிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கிறது, அல்லது உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகி நம்முடைய எதிர்ப்புகள், எதிரா எதிராளிகள் தடைகள் அனைத்தும் விலகி உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி சம்பள உயர்வாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றமாக இருக்கலாம், அனைத்தும் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். சரிங்களா? ஆக பாருங்கள், சுப நிகழ்வுகள் நடக்குது, திருமணம் நடைபெறுகின்றது, அதேபோல் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது, இருக்கின்ற வேலை வாய்ப்புகளில் உயரங்களும் கிடைக்கின்றது. அந்த வகையில் இந்த குரு பெயர்வு மிக மிக சிறப்பான குரு பெயர்வு. தொழில் நடத்திக்கிட்டு இருக்கவங்க, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் மேன்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லுவேன். பதினொன்றாம் இடத்திலே சனி, இரண்டாம் இடத்திலே குரு, இது ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஒரு அமைப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன் நண்பர்களே. ஆக தொழில் அமைப்புகளும் நல்ல உயரங்களுக்கு போகும். போட்ட முதலீடை எடுக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் லாபங்கள் அதிகம் கிடைக்கின்ற காலகட்டம். தொழில் சார்ந்து முதலீடை தாண்டிய நல்ல வருமான ஓட்டங்கள் கிடைக்கின்ற காலகட்டம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தொழில் ஆரம்பிப்பீங்க. ஆக தொழில் ஆரம்பிப்பதற்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைகின்றது. இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு இருக்க இருக்கின்றது, இரண்டாம் வீட்டில் குரு. ஆக இது ஒரு சிறப்பான காலகட்டம், தொழிலை அமைத்து கொடுக்கின்ற காலகட்டமாக மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது அப்படின்னா பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே தொழில் அமைப்புகளில் நஷ்டத்தில் போய்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அப்படியே ஒரு மேலெழும்பி ஒரு நல்ல ஒரு ஒரு இயல்பான ஓட்டத்திற்கு வந்துடுவீங்க. ஆக தொழில் அமைப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அதனை அடுத்ததாக கல்வி. படிக்காமல் பிள்ளை மந்தமாக இருக்கான், அல்லது கொஞ்சம் டல்லாக இருக்கான், படிப்பில் டல்லாயிட்டான் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு படிப்பில் ஏற்றமும் படிப்பில் ஆர்வமும் குழந்தைகளுக்கு வருகின்ற காலகட்டம். உயர்கல்வியிலேயும் நல்ல மேன்மைகளை கொடுக்கின்ற காலகட்டம். அதேபோல் நீண்ட நாட்களாக யாரெல்லாம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்ங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான ஆட்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான காலகட்டம். கடன் தொந்தரவுகளில் யாரெல்லாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, பொருளாதார நெருக்கடியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வருகிற பண வரவை வச்சு கடனெல்லாம் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு குறைச்சிருவீங்க. கடன் தொந்தரவுகள்லேருந்து மீண்டு வெளியில் வருகிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த guru peyarchi விளங்குதுங்க. அப்போ நமக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த guru peyarchi ஒரு வகையில் ஒரு சாதகமான குரு பெயர்ச்சின்னு தான் சொல்லணும். அதே போல் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் குரு இருந்துக்கிட்டு கடந்த ஒரு ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா கடுமையான மன அழுத்தம், இங்கே ரொம்ப ப்ரெஷர் இருந்திருக்கும் மேசராசி நேயர்களுக்கு. அந்த ப்ரெஷர்லாம் இப்போ அப்படியே குறையும். முடிவெடுக்க முடியாமல் இருந்த சில முக்கிய நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல் குடும்பத்தில் இருந்த அந்த கசப்பான அனுபவங்களெல்லாம் விலகிரும்.
கணவன் மனைவிக்கு இடையில போய்கிட்டு இருந்த சண்டை சச்சரவு, குடும்பம் பிரிவினை வரைக்கும் போன விஷயங்கள் எல்லாம் அப்படியே தணிஞ்சு ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற காலகட்டம். ஆக எல்லாவற்றுக்குமே ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். கடந்த ஓராண்டாக ஒரு சிலருக்கு மருத்துவ தொந்தரவுகள்லாம் இருந்திருக்குங்க, உடல்நிலை சரியில்லாமல். அதெல்லாம் மீறி அதெல்லாம் தாண்டி மருத்துவம் எடுத்து அதன் மூலம் ஆரோக்கியம் மேம்பட்டு ஒரு அற்புதமான உடல் ஆரோக்கியத்தை பெறுகின்ற காலகட்டம். குழந்தை பாக்கியம் இனிதே கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, திருமணம், மறுமணம், வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, ஆரோக்கியம் மேம்படுவது, குழந்தைகளுக்கு கல்வியில் ஏற்றம், வயதானவர்களுக்கும் கையில் ஓரளவு இந்த பென்ஷன் காசுலாம் வர வேண்டியது இருக்குது, கவர்மெண்ட்லேருந்து இதெல்லாம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணங்கள் வந்து சேருவது, படிப்பு உட்பட அனைத்தும் அனைத்தும் ஒரு நல்ல முறையில் மேம்படுத்தி கொடுக்கின்ற அற்புதமான குருபெயர்ச்சியாக இந்த guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு அமைகின்றது. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரிஷப வீட்டில் ரிஷப வீட்டில் குரு இப்போ ரிஷபத்தில் போகிறார், ரிஷப வீட்டில் சனியோ அல்லது ரிஷப வீட்டில் குருவோ, உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறேன், ரிஷப வீட்டில் சனியோ ரிஷப வீட்டில் குருவோ அல்லது ரிஷப வீட்டில் சுக்கிரனோ அல்லது ரிஷப வீட்டில் புதனோ, இந்த நான்கு கிரகங்கள் யாருக்கு இருக்கோ, ஒருத்தர் இருந்தாலும் சரி, நற்பலன்களின் அளவு அதிகமாயிரும். ஆக நீங்கள் என்ன பண்ணலாம்ங்க, கூடுதலாக ஓடுங்க, கூடுதலாக உழைங்க, அழகாக சம்பாதிச்சுட்டு அழகாக உங்களுடைய இலக்குகளை அடைஞ்சிட்டு உட்காந்துடலாம். அந்த அளவில் இந்த குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த குரு பெயர்ச்சி. சரிங்க, எங்கேயாவது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சில இடங்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியில் பெருசாக அங்கே கவனமாக இருக்கணும் இங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. மேச ராசி நேயர்களுக்கு சகலத்திலும் மேன்மை, சகலத்திலும் மேன்மை. ஒன்று ரெண்டு இடத்த கூட நான் பெருசாக அடிக்கோடிட்டு காட்டுற அளவுக்கு எதுவுமே இங்கே இல்லை. கொஞ்சம் பன்னிரெண்டில் இருக்கிற ராகு வந்து என்னதான் குரு நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நவகிரகங்களும் சேர்ந்து தான் ஒரு நாளை நம்மளை நம்மளுடைய இயக்கத்தில் பங்கு பெறுவாங்க. அந்த வகையில் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவினங்களை அதிகப்படுத்துவீங்க. அந்த செலவினங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல மேன்மை உண்டு. ஆக மொத்தத்தில் அன்பு நண்பர்களே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உங்களுக்கு சகலத்திலும் ஏற்றங்களை கொடுக்கின்ற குருபெயர்ச்சியாக இது அமைகின்றது. எங்கேயும் பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஆக நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வருடம் மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் அழகாக குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமையில் இருக்கார். உங்களை அப்படி தூக்கி அடுத்த அமர்வில் உட்கார வச்சுட்டு போயிடுவார் வாழ்க்கையில். என்னடா இப்படி ஓவராக பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே நன்றாக இருக்கின்றது. அதுவும் ரிஷப வீட்டில் யாருக்கு உங்கள் ஜாதகத்தில் சனியோ குருவோ சுக்கிரனோ புதனோ இருக்கின்றார்களோ, இப்போ நான் சொன்னதை விட மேன்மையான நற்பலன்கள் நடக்கும். அந்த விதத்தில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான குரு பெயர்ச்சி. பரிகாரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்தாலே போதுமானது. ஏன்னா அனைத்தும் நல்ல இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, பதினொன்றில் சனி, ரெண்டில் குரு, அதனை அடுத்தது ஆறாம் இடத்துல கேது. இதை விட ஒரு ஒரு அற்புதமான கிரகநிலை யாருக்கு கிடைக்கும்? அற்புதமான முறையில் வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொண்ணூற்று ஐந்து சதவிகிதம் நற்பலன்களை மட்டுமே வழங்குகின்ற குரு பெயர்ச்சி இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போது இந்த இந்த guru peyarchi வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இது வந்து ஒரு கோச்சார பலன்க. இதோடைய பலம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதமானம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதுபடி நடக்கிற தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அதுவும் நல்லதாக நடந்தால் தான் இங்கே பலன்கள் ரொம்ப பீக்குக்கு போகும். அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னா இது கொஞ்சம் பலன் மந்தமாக இருக்கும். அதனால் ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஜோதிடர்களிடம் பார்த்து கொள்வது மிக மேன்மை. மற்றபடி கோச்சார குருவின் பெயர்ச்சி மேசராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான முறையில் உண்டு. இந்த காலம் உங்களுடைய காலம். வென்று காட்டுங்கள், உழைத்து காட்டுங்கள், அளப்பரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.